Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி நம்ம ஊரில் சந்தை. வீட்டுக்கு தேவையான காய்கறிகள், மாட்டுக்கு கவுரு, அருவல் வந்து தட்டை இருக்கிறதுக்கு கருக்கு வச்சுட்டு வரணும். அதனால் போய் எல்லாம் செஞ்சுட்டு வரலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னும் நம்ம கொஞ்சம் தூரம் தான் போகணும். அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வரலாம். வாங்க, வண்டியில் நானும் அம்மாவும் போயிட்டு இருக்கோம். அம்மா வந்து கயிறு வாங்க வந்திருக்கிறாங்க.
அது மாதிரி இல்லை, கொஞ்சம் நல்லா பெரிய கவுரு
மாட்டுக்காக பாருங்க கயிறு வாங்க வந்திருக்கிறாங்க. மாட்டு ஆட்டுக்கெல்லாம் அம்மா பாருங்க பார்த்துட்டு இருக்காங்க.
நூற்றி இருபது, அது ஒரு நாற்பது, நூற்றி அறுபது.
பாருங்களேன்,
இது நாற்பதா?
ஆ
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
முப்பது ரூபாய் கவுரு, நீ நாற்பது ரூபான்னு.
இது இது பாரு, ரெண்டு நூற்றி இருபது,
எப்பா இது வச்சுக்காத.
பாருங்களேன், பொஸ் பொஸ்ன்னு இருக்குது.
எண்பது, நூற்றி எண்பது, இது ஒரு எழுபது,
ஆ அறுபது ரூபாய் போட்டுக்கணா. பத்து ரூபாய்க்கெல்லாம் இவ்வளோ வாங்கிக்கிற குறமாடக்கூடாது.
இரநூத்தம்பது ரூபா, இரநூத்தம்பது ரூபா.
நூ நூற்றி எண்பதா? அது ஒரு அறுபது, இரநூத்தி நாற்பது ரூபாய்.
பத்து ரூபா சேர்த்து தான் ஞாபகம் கொடுக்க மாட்டேங்கிறான்.
எனக்கு கூட நீ புள்ள வந்து படுக்கும் போது சாப்பிட்டு பால் குடிச்சிட்டு படு. வந்து நல்லா தண்ணி குடி, ஜூஸ் கூட எதனா எலுமிச்சை பழம் அந்த மாதிரி சொல்லினே குடி.
நல்லா ஆப்பிள் பழம் ஜூஸ் சாப்பிடணும்.
யார் நமக்கு வாங்கி போடுற ஆளு கம்பெனி வேறு எல்லாம் நம்ம கிட்ட இருந்தாலும் எந்த புள்ளியும் வருது குச்சி ஆகும். இப்போ பதினஞ்சு நாளாக தான் விடாது இறங்குது.
ம் ஆ
என்ன வேலை?
நான் கையில் போட்டாக்க என்ன பண்ணி இரநூறுபா கொடுத்தாப்பா.
இன்னொரு தம்பிக்காரன் கோடீஸ்வரன் இருக்கிறான்.
ஆ இல்லை, இதில் திருச்செங்கோட்டில் படிக்கிறாங்க.
அது
ம் ம் ம்
ஏகப்பட்ட தொழில் யாரும் தெரிஞ்சாலும் மூலியமாக போனியா?
எப்பா
ஈரோட்டில் அந்தாட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் வரும்.
ஈரோடு பக்கமே.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ம் Erode main road, Namakkal Erode main ரோட்லேயே இருக்கிறாங்க காலேஜ்.
பரமத்தி வேலூர் பக்கம்.
ம் ம்
அது இங்கே நாமக்கல் திருச்செங்கோடு இங்கே.
திருச்செங்கோடு.
நாங்கள் ஊரெல்லாம் சுற்றாத ஊரே இல்லை.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அருவாள் வந்து கருக்கு வச்சாச்சு. பாருங்கள் எப்படி வச்சுருக்காங்கன்ட்டு. அடுத்து வந்து முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்தாச்சு. ஒரு காய் வந்து பத்து ரூபா ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒரு காய் பத்து ரூபா. அடுத்து வந்து வெண்டைக்காய் பாருங்கள், கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை சந்தைக்கு போய் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.